ஹலோ மக்களே, வணக்கம். லைஃப்பில் நம்ம செய்கிற சின்ன சின்ன தப்புகள் எல்லாமே ஒரு நாள் நம்மளுக்கு தண்டிக்கப்படும். சின்ன தப்புகளாக இருந்தாலும் நம்ம தண்டிக்கப்படும். அதாவது இப்போ ரீசெண்டாக கருடபுராணம் அப்படின்றத நான் படிச்சுட்டு வரேன். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, ச்சே நம்ம இதெல்லாம் பண்ணது கூட தப்பா, இதெல்லாம் கூட எண்ணுவாங்களா அப்படின்னா, ஒரு உணவை கீழே சிந்தக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது, எந்த இதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது, அடுத்தவங்க சாப்பிட்ற சாப்பாடை பிடுங்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்காம துன்புறுத்துவது அப்படின்ட்டு இதில் ஸ்டார்ட் பண்ணி பெரிய கொலை கொலை எல்லாத்துக்குமே அந்த கருடபுராணம் அப்படின்றதுல அவ்வளோ தண்டனைகள் இருக்கா. ஸோ நம்மளுக்கு கடவுள் நீ இது வரைக்கும் செஞ்ச தப்பெல்லாம் விடு, இதுக்கப்புறம் நீ தப்பு செய்யக்கூடாது. அதுக்கு உங்க 4 தடவை வார்னிங் மாதிரி கொடுப்பாங்களா. அதாவது ஒன்று என்னென்னா, நம்மளோட தலைமுடி நரைச்சி முதல் முதல்ல முடி நரைச்சி போகும், அப்போ நம்ம தப்பு செய்கிறத திருத்திக்கணும். ரெண்டாவது வந்து நம்மளோட உடம்புகள் எல்லாம், உடம்புல இருக்க தசைகள் எல்லாம் தளர்ந்து போகும், அப்பயாவது தப்பு செய்கிறத கண்டிப்பாக நிறுத்திக்கணும். அப்படியும் இல்லைன்னா மூணாவது வார்னிங்காக கண்கள் எல்லாம் மங்கலாக தெரியும், மங்கலாக தெரிய ஆரம்பிக்கும். அப்பயாவது அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல், அடுத்தவங்களை ஏமாற்றாமல், யாரையும் துன்புறுத்தாமல், அவமானமாக பேசுறதால எல்லாத்தையும் நிறுத்திக்க ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் ஒருத்தவங்களோட சப்போர்ட்டை எண்ணி நம்ம வாழ்கிறது, அதாவது ஒருத்தவங்க இருந்தால் தான் நம்மளால் வாழ முடியும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நம்மளை தள்ளப்படும். ஸோ அப்போ கூட அந்த டைமில் கூட அவங்கள பற்றி புறம் பேசுறது, குறை சொல்கிறது வச்சுக்கக்கூடாது. ஸோ இந்த 4 வார்னிங்கும் கடவுள் நம்மளுக்கு கொடுத்துட்டே இருப்பார். அதை நம்ம கரெக்டாக இது வரைக்கும் செஞ்ச தப்பெல்லாம் தூக்கி போடுங்க. ஆனால் அந்த 4 வார்னிங் கொடுக்க ஸ்டார்ட் பண்ண பிறகு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நல்லதை செய்ய பார்க்கணும். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிறப்பு அப்படின்றத இறப்பு இருக்கும். ஆனால் அதை வந்து நம்ம வந்து செஞ்ச தப்பு எல்லாத்தையும் திருத்திக்க பார்க்கணும். அந்த தப்பை எல்லாம் இப்படி நல்லது செய்ய மூலியமாக ஈடுகட்ட முடியும்னா அதுக்கும் ட்ரை பண்ணணும். தப்பு அப்படின்றது தெரியாமல் செய்கிறது தான். பட் அதை வந்து தெரியாமல் செய்கிற தப்பை கண்டிப்பாக திருத்திக்க நினைக்கலாம். ஆனால் தெரிஞ்சே செய்கிற சில தப்புக்களை திருத்தவும் முடியாது, அவங்க திருந்தவும் மாட்டாங்க. இன்னொரு விஷயம், முடிஞ்ச அளவுக்கு நீ பண்ண தப்பெல்லாம் அதை மாற்ற ட்ரை பண்ணு, முடியலையா இனி அதை பண்ணாத. ஸோ இது தப்பு தான், நான் அப்படி தான், யாருக்காகவும் நான் பயப்பட மாட்டேன், நான் திமிராக தான் இருப்பேன் அப்படின்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம செத்தா நம்மளை 4 பேர் வந்து தூக்கணும், ஓகேவா? அதுக்காக தான் என்ன இல்லை யாரும் வந்து தூக்க தேவையில்ல, நான் இஷ்டப்படி தான் இருப்பேன், நானே என்னை தூக்கிப்பேன் அப்படின்னு என்ன, அதெல்லாம் சும்மா அந்த வெட்டி பேச்சு தான். அன்பு முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு அன்பாக இரு, அவ்வளோதான். உன்னை அவங்க ஹர்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க கிட்ட போகாத, ஏன்னா அவங்க உன்னோட அருமை தெரிஞ்சு ஒரு நாள் அவங்க வருவாங்க. முடிஞ்சால் ஏற்றுக்கோப்ப, முடியலையா இல்லை வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட விலகிடு. ஆனால் அவங்க ஹர்ட் பண்ணாங்களா அதே மாதிரி நான் அவங்கள ஹர்ட் பண்ணணும் அதெல்லாம் வேண்டாம். அவங்க அப்படிதான் அப்படின்ட்டு நீ கடவுளே அவங்கள மாற்று. இது அவங்க என்கிட்ட காமிக்கல, இன்னொருத்தாருக்கிட்ட இதே மாதிரி அவங்க பண்ணாங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி ரியாக்ஷன் பண்ணுவாங்களோ, ஸோ அவங்கள மாற்றிக்கோ. முடிஞ்சு அவங்களுக்கும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம், எல்லா தப்பையுமே இங்கே யாருமே மாற்ற முடியாது. எல்லார்கிட்டேயும் ஒரு ஒரு தப்புகள் இருக்கும். ஆனால் அந்த தப்புகள் எல்லாமே என்னைக்காவது ஒரு நாள் எல்லாருமே திருத்திக்க தான் நினைப்பாங்க. அதனால தான் இந்த வயசானவங்க அப்படின்னா அவங்க மாறிட்டாங்க, அவங்க வயசாயிடுச்சுல அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, அதுதான் வயசானவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் தெரியும் போது நீங்கள் எனக்கு தெரிஞ்சு எல்லா மனுஷங்களும் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது படிக்க வேண்டிய விஷயம் இந்த கருடபுராணம். ஸோ எல்லாரும் போய் பாருங்கள், யூடியூப்பில் நிறைய இருக்குது, அதாவது நிறைய அதை பற்றி நிறைய இருக்குது, போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கமெண்டில் போடுறேன். Thank you.